என் பெயர் சுல்தான். இந்த கதை என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். என் வீட்டில் நான், எனது அம்மா, எனது அண்ணன் மற்றும் அவரது மனைவி, குழந்தைகள் என்று கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தோம். எனக்கு ஒரு அக்காவும் இருந்தார். அவருக்கு திருமணமும் ஆகிவிட்டது. எனக்கு பதினெட்டு வயதாகும் பொழுது நான் துபாய்க்கு வேலைக்கு சென்றேன். ஆறு வருடங்கள் கழித்து எனக்கு திருமணமும் செய்து வைத்தனர். எனது மனைவியின் பெயர் சுஹானா. பார்ப்பதற்கு மட்டுமல்ல, குணத்திலும் அவ்வளவு அழகானவள். திருமணம் முடிந்து ஒரு மாதத்திலேயே திரும்பவும் நான் துபாய்க்கு சென்று விட்டேன். நான் பணியாற்றும் நிறுவனத்தில் வருடத்திற்கு ஒரு மாதம் மட்டுமே விடுமுறையும் கிடைக்கும். அவளை விட்டு பிரிந்து செல்வதுதான் எனக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. இந்த ஒரு மாத காலத்திலேயே அவள் மீது அதிகமாக அன்பு வைக்கவும் தொடங்கினேன். அவளும் எனக்கு உயிருக்கு உரா உயிராகி போனாள். அவளுக்கும் அப்படிதான். நாட்கள் கரைய கரைய முகத்தில் உள்ள பிரகாசம் மறைந்து எப்பொழுதும் சோகமாகவே காணப்பட்டாள். அவளை சமாதானம் செய்வதற்கே மிகவும் சிரமமாகி போனது. எப்படியும் இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து வந்துவிடுவேன் என்று நம்பிக்கையை ஊட்டிவிட்டு சென்றேன். ஆனால் நான் சொன்னது போல எதுவுமே நடக்கவில்லை. பிறகு ஒரு வருடம் கழித்துதான் விடுமுறைக்கு வந்தேன். மீண்டும் அதே ஒரு மாதம் அதே சந்தோஷம், பிரியும் பொழுது அதே வேதனை. என் மனைவிக்கு என்று தனியாக தொலைபேசி எதுவும் இல்லை. அவளுக்கென்று தனியாக வாங்கி கொடுக்கலாம் என்று முயற்சி செய்த பொழுது எனது அம்மாதான் இப்போது உள்ள காலங்களில் தொலைபேசியால் பல குடும்ப பெண்களின் வாழ்க்கை சீரழிந்து வருகிறது. அதனால் நீ எனது தொலைபேசியிலேயே அவளிடம் பேசு என்றார். எனக்கும் அவர் சொல்வது சரி என்று பட்டது. நானும் இதை என் மனைவிடம் தெரிவிக்க அவள் மறுப்பேதும் கூறவில்லை. சரி என்று சம்மதித்தாள். அவளிடம் தொலைபேசி இல்லாத காரணத்தினால் அதிகமாக பேச முடியவும் இல்லை. ஒரு நாளைக்கு பத்து அல்லது பனிரெண்டு நிமிடங்கள் மட்டுமே பேசவும் முடிந்தது. எனக்கும் அதிகமாக பேச வேண்டும் என்று ஆசைதான். ஆனால் மனைவிதான் என்னை பற்றி கவலைப்படாதீர்கள், நான் இங்கு நன்றாக உள்ளேன் என்று கூறிவிட்டு வைத்து விடுவாள். எனக்கும் நம்பிக்கை இருந்தது, எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அவளை நல்லபடியாக பார்த்து கொள்வார்கள் என்று. சில நேரம் எப்பொழுதாவது அம்மா உறங்கிய பிறகு அவரது தொலைபேசியிலிருந்து என்னிடம் பேசுவாள். அப்பொழுது மட்டும் இரவு முழுவதும் பேசிக் கொண்டிருப்போம். அப்படி பேசும் பொழுதெல்லாம் கண்ணீரிலேயே பாதி இரவுகள் போய்விடும். எப் எப்பொழுது அனைத்தையும் முடித்து கொண்டு வருவீர்கள், என்னால் தனியாக வாழ முடியவில்லை என்று அழத் தொடங்கி விடுவாள். பின்பு நான் தான் இன்னும் இரண்டு மூன்று வருடங்களில் சிறிதளவு பணத்தை சேர்த்து கொண்டு அங்கேயே தொழில் தொடங்கி விடலாம், அதுவரை சற்று பொறுமையாக இரு என்று சமாதானப்படுத்துவேன். இப்படியாக ஆறு வருடங்கள் கடந்துவிட்டது. இதுவரை எங்களுக்கு குழந்தையும் உண்டாகவில்லை. ஒரு கட்டத்தில் எனக்கும் வெளிநாட்டு வாழ்க்கை வெறுத்து விட்டது. நானும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுத்திருந்தேன். இன்னும் இரண்டு அல்லது ஒன்று வருடங்களிலேயே எப்படியும் அனைத்தையும் முடித்துவிட்டு சென்றுவிட வேண்டும் என்று. அந்த வருடம் மட்டும் நான் பணியாற்றும் நிறுவனத்தில் ஆட்களின் பற்றாக்குறை காரணமாக எனக்கு விடுப்பு வழங்கவே இல்லை. இதை நான் மனைவிடம் தெரிவிக்க அவளும் மனமுடைந்து போனாள். நான் தான் அவளை சிரமப்பட்டு சமாதானப்படுத்தினேன். நாட்கள் பிரிவின் வலியோடு போய்க் கொண்டிருந்தன. இரண்டு வருடங்கள் கழித்து விடுமுறைக்கு செல்ல சில மாதங்களே மிஞ்சி இருந்தன. நானும் அந்த நாட்களுக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் அம்மா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்.
உனது மனைவிக்கு சிறிதாக காய்ச்சல் வந்துவிட்டது, அவளை மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றோம், கொஞ்சம் பணத்தை மட்டும் அனுப்பி வை என்றார். நானும் பதறிப்போய் விசாரிக்க அவரோ பயப்படும்படி ஒன்றுமில்லை, நாங்கள் பார்த்தோம் என்று கூறிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டார். நானும் எனக்கு தெரிந்தவர்களிடம் பணத்தை வாங்கி அனுப்பியும் வைத்தேன். ஆனாலும் என்னால் அங்கு இருக்க முடியவில்லை. மனைவிக்கு என்ன ஆனதோ என்று தவிர்க்கவும் ஆரம்பித்தேன். எனக்குள் இனம் புரியாத ஒரு பயமும் ஏற்பட்டது. இதற்கு மேலும் இங்கே இருக்க முடியாது என்று முடிவு செய்து கம்பெனியிடம் தெரிவிக்க அவர்களும் அவசர விடுப்பு கொடுத்து நாட்டிற்கு அனுப்பி வைத்தனர். நானும் பதட்டத்துடன் வீட்டிற்கு வர அனைவரும் மருத்துவமனையில் இருந்தனர். அங்கு சென்று பார்க்கையில் எனது மனைவி அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இருந்தாள். வெளியில் எனது அம்மா மற்றும் உறவினர்கள் கூடியிருக்க என்னை பார்த்ததும் அனைவரும் அழத் தொடங்கினர். இது எனக்கு மேலும் பதற்றமடைய வைத்தது. அம்மாதான் எதற்காக நீ வந்தாய், நாங்கள் பார்த்து கொள்ள மாட்டோமா என சிறிதாக கோபப்பட்டார். பின்பு நான் மருத்துவரிடம் சென்று விசாரிக்க அவரோ உங்கள் மனைவிக்கு மூளைக்காய்ச்சல் வந்துள்ளது, சிறிது சிறிதாக சுயநினைவை இழந்து வருகிறார், எங்களால் முடிந்தளவு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம், நீங்களும் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள், நீங்கள் மட்டும் வேண்டுமென்றால் போய் பாருங்கள் என்று அனுமதி அளித்தார். அவர் கூறிய அந்த நொடி எனது உலகம் மொத்தமாக இருண்டு போனது. அங்கேயே கதறி அழ ஆரம்பித்தேன். எனது உறவினர்கள் சிலர்தான் என்னை அழைத்து கொண்டு மனைவி இருக்கும் அறை அறையில் விட்டனர். மனைவி பார்ப்பதற்கு பாவமாக படுத்திருந்தாள். மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்டு கொண்டும் இருந்தாள். மெதுவாக அவளின் கையை பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தேன். நான் தொட்ட ஸ்பரிசத்தை உணர்ந்த அவளும் மெதுவாக கண் விழித்து என்னை பார்த்து புன்னகைத்தாள். எனக்கு இது இன்னும் அழுகையை தந்தது. பின்பு அவள், இவ்வளவு நாள் நான் கூப்பிடும் வராத நீங்கள் இன்று கூப்பிடாமலேயே வந்திருக்கிறீர்களே என்று சிரிக்க முடியாமல் சிரித்தாள். பிறகு என்னிடம் எனக்கு ஒரு கடைசி ஆசை உள்ளது, அதை நிறைவேற்றுங்களா என்றாள். நானும் என்னவென்று கேட்க அவள், தான் இறந்த பிறகு என்னை நீங்கள்தான் குளிப்பாட்டி விட வேண்டும், எனது இறுதி உடைகளையும் நீங்கள்தான் அணிவிக்க வேண்டும், கடைசியாக என்னை புதைக்கும் பொழுது கூட நீங்கள்தான் என்னை குழியில் இறக்கி வைக்க வேண்டும், எனக்காக இதை செய்வீர்களா என கேட்க நானும் கதறி அழுது கொண்டிருந்தேன். அவளிடம் நான் அப்படியெல்லாம் சொல்லாதே, நாம் இன்னும் வாழ்க்கையை தொடங்கவே இல்லை, அதற்குள் மரணத்தை பற்றி பேசாதே, நீ தைரியமாக இரு, குணமடைந்து நல்லபடியாக வந்து விடுவாய், பின்பு நீயும் நானும் பல குழந்தைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வோம் என்று அழுது என்றேன் அழுது கொண்டே. அவளும் என்னை பார்த்து புன்னகைத்தாள். சிறிது நேரத்திலேயே மூச்சுவிட மிகவும் சிரமமும் பட்டாள். நானும் பதறிப்போய் மருத்துவர்களை அழைக்க அவர்களும் என்னை வெளியே அனுப்பிவிட்டு சிகிச்சையை தொடர்ந்தனர். சிறிது நேரத்திலேயே வெளியே வந்த மருத்துவர்கள் உங்களது மனைவி இறந்து விட்டார் என்ற துயரச் செய்தியை தெரிவித்தனர். நானும் மனமுடைந்து அங்கேயே வெகு நேரம் அழுது கொண்டிருந்தேன். பின்பு உறவினர்கள் என்னை சமாதானப்படுத்தி என்னையும் மனைவியின் உடைகளையும் வீட்டிற்கு எடுத்து வந்தனர்.
பின்னர் அவளின் உடலை குளிப்பாட்டுவதற்கு உறவினர்களின் சிலர் முயற்சி செய்ய அவர்களை தடுத்த நான் நானே குளிப்பாட்டுவதாக சொல்ல அவர்கள் அதிர்ச்சி அடைந்து நின்றிருந்தனர். ஏனென்றால் பெண்ணின் உடலை ஒரு ஆண் குளிப்பாட்டுவதற்கு அனுமதி இல்லை. அம்மாவும் அக்காவும் கூட நீ அதை செய்ய வேண்டாம் என்று தடுத்தனர். என் மனைவியின் கடைசி ஆசையை நிறைவேற்றாமல் என்னால் இருக்க முடியாது என்று கூறி இரண்டு பெண் உறவினர்களை அழைத்து கொண்டு குளிப்பாட்டுவதற்கான வேலையை நான் தொடங்கினேன். அப்பொழுதும் அவள் முகம் அவ்வளவு அழகாக இருந்தது. நான் என்று அவளை திருமணம் பா திருமணத்தில் பார்த்தேனோ அதே போல அவள் இறந்துவிட்டாள் என்பதை இப்பொழுதும் என்னால் நம்ப முடியவில்லை. நானும் அழுது கொண்டே மற்ற வேலைகளெல்லாம் பார்க்க தொடங்கினேன். அவளது முதுகு பகுதியில் நீரூற்றும் பொழுது அங்கு சில காயங்களும் சில தழும்புகளும் இருப்பதை நான் பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் இரண்டு வருடங்களுக்கு முன்பு காயங்களும் தழும்புகளும் இல்லை. நானும் அவசரமாக மற்ற இடங்களில் தேடி பார்க்க கைகளிலும் கால்களிலும் சில தழும்புகளும் தென்பட்டன. என்னால் ஓரளவு புரிந்து கொள்ள முடிந்தது என் மனைவிக்கு ஏதோ ஒரு விபரீதம் நடந்துள்ளது என்று. நானும் அவசரமாக அனைத்தையும் முடித்துவிட்டு பின்பு இறுதி ஆடைகளை அணிவித்து அவளுடைய உடலை வெளியே எடுத்து வந்தேன். பிறகு அக்காவை தனியாக அழைத்து நான் கண்ட காட்சிகளை கூறினேன். அவளும் பொறுமையாக இரு, அவளுடைய இறுதி ஊர்வலம் நல்லபடியாக நடந்து முடிக்கட்டும், அதன் பிறகு அனைத்தையும் கூறுகிறேன் என்றாள். பிறகு நான் எல்லோரும் சேர்ந்து எனது மனைவியை கொன்றுவிட்டீர்களா என அழுது கொண்டே கேட்க அவளோ இல்லை, இது இயற்கையான மரணம்தான், முதலில் அனைத்தும் முடியட்டும், பின்பு விலாவரியாக சொல்கிறேன், நீயாக அவசரப்பட்டு உன் மனைவியை அவமானப்படுத்தி விடாதே என்றாள். அவள் கூறியது ஒன்றும் புரியவில்லை. ஆனாலும் அக்காவின் மேல் நம்பிக்கை வைத்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து நல்லபடியாக அவளை வழி அனுப்பி வைக்க முடிவும் செய்தேன். பின்பு அவளின் கடைசியான ஆசைகளை அனைத்தையுமே நிறைவேற்றி நல்லபடியாக அனுப்பியும் வைத்தேன். எனக்கு துக்கம் அதிகமாக இருந்தாலும் மனைவிக்கு என்ன நடந்திருக்கும் என்ற கேள்வி மட்டும் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. நானும் வீட்டிற்கு வர உறவினர்கள் அனைவருமே சென்றிருந்தனர். வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே இருந்தனர். பின்பு அக்காவையும் வீட்டில் உள்ளவர்களையும் அழைத்து விசாரிக்க தொடங்கினேன். எனது அம்மா அதெல்லாம் ஒன்றுமில்லை, அவளுக்கு விதி முடிந்துவிட்டது, அவ்வளவுதான், மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியங்களை பார்க்கலாம் என்றார். நானும் சற்றும் கோபம் அடைந்து, அக்கா உன்மேல்தான் அதிக நம்பிக்கை வைத்துள்ளேன், தயவு செய்து என்ன நடந்தது என்று உண்மையை கூறு என்று அழ ஆரம்பித்தேன். அவளும் அழுது கொண்டே பேச ஆரம்பித்தாள். உனக்கு திருமணமானதிலிருந்தே அம்மாதான் எங்கே உன்னிடம் அதிகமாக பேசினால் அவளின் ஆசையால் வெளிநாட்டை விட்டு வந்து விடுவாய் என்று நினைத்து உன்னுடன் அதிகமாக பேசாமல் பார்த்து கொண்டார். சில நேரம் உன் மனைவியை பேசி கொண்டிருக்கும் பொழுது சீக்கிரம் வைத்துவிடு என்பது போல சைகையும் காண்பிப்பார். உனது வருமானத்தை நம்பி மட்டுமே குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தார் அம்மா. எங்கே நீ வந்துவிட்டால் அதுவும் பாதிக்கப்படுமோ என்று நினைத்தார். உனது அண்ணனும் சரியாக வேலைக்கு செல்லவில்லை. அவனும் அவனது மனைவி குழந்தைகளும் உன் வருமானத்தை மட்டுமே நம்பியே இருந்தனர். அம்மாவிற்கு அண்ணனின் மேல் பாசம் அதிகம் இருந்ததால் அதை கண்டுகொள்ளவும் இல்லை. சில சமயம் உன் மனைவி அம்மாவிற்கு தெரியாமல் இரவு நேரங்களில் தொலைபேசி எடுத்துச் சென்று உன்னிடம் பேசி கொண்டு இருப்பாள். அம்மாவும் அதை தெரிந்து கொண்டு காலை விடிந்ததும் உன் மனைவியை திட்டி தீர்த்து விடுவார். ஆனாலும் உன் மனைவி மிகவும் நல்லவள். என்ன நடந்தாலும் உன்னிடம் எதுவும் கூறுவது இல்லை. எங்கே தன்னால் உனக்கும் அம்மாவிற்கும் விரிசல் வந்து விடுமோ என்றும் பயந்தாள்.
இரண்டு வருடங்களுக்கு முன்பு நீ வந்து சென்ற பிறகு உன் மனைவி கர்ப்பமானாள். உன் மனைவியும் சந்தோஷமாக அம்மாவிடம் தெரிவிக்க, அவரும் உன்னிடம் சொல்ல வேண்டாம், சொன்னால் அவன் உடனடியாக வந்து விடுவான், பின்பு செலவும் அதிகமாகிவிடும், இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து சொல்லிக்கொள்ளலாம் என்றார். உனது மனைவியும் அமைதியாக இருந்து விட்டாள். பின்பு அம்மா ஒரு பெண் மருத்துவரிடம் சென்று, எனது மருமகளுக்கு சிறு வயதுதான் ஆகிறது, அவள் இப்பொழுது குழந்தை வேண்டாம் என்று கூறுகிறாள், நீங்கள் ஏதாவது மாத்திரை இருந்தால் கொடுங்கள் என்று கேட்க அவர் முதலில் மறுத்துவிட்டார். பின்பு அவரிடம் பேசி சம்மதிக்க வைத்து மாத்திரைகளை வாங்கி வந்து உன் மனைவிக்கு தெரியாமலேயே உணவில் கலந்து கொடுத்து விட்டார். எங்கே குழந்தை காரணம் காட்டி நீ அனைத்தையும் முடித்துவிட்டு வந்து விடுவாயோ என்று பயம் அம்மாவிற்கு இருந்தது. பின்பு சில நாட்களிலேயே கருவும் கலைந்து விட்டது. கரு கலைந்ததால் உனது மனைவி சில நாட்கள் வரை கவலையாக காணப்பட்டாள். பிறகு எதேச்சையாக உடல்நிலை சரியில்லாமல் போக அதே பெண் மருத்துவரிடம் சென்றாள் உன் மனைவி. அவரும் எதற்காக கருவை கலைத்தீர்கள் என்று கேட்க அவள் ஒன்றும் புரியாமல் அவரிடம் என்ன ஏதுவென்று விசாரிக்க அந்த மருத்துவரும் அனைத்து விஷயங்களையும் உன் மனைவிடம் கூறிவிட்டார். இவ்வளவு நாள் அனைத்து கொடுமைகளையும் பொறுத்து கொண்ட உனது மனைவியால் தன் குழந்தை கலைக்கப்பட்டதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அம்மாவிடமிருந்து சண்டையிட ஆரம்பி ஆத்திரப்பட்ட அம்மா அவளை மோசமாக தாக்கியும் விட்டார். அவர் அடித்ததை அண்ணனும் அண்ணியும் வேடிக்கை மட்டுமே பார்த்தனர். அவரை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருவருக்கும் தோன்றவில்லை. அதனால்தான் அவளுக்கு காயங்களும் தழும்புகளும் இருந்தன. பின்பு இதை பற்றி உன்னிடம் எதுவும் கூறக்கூடாது, அப்படி கூறினால் உன்னை வேறொருவருடன் தொடர்பு படுத்தி விவாகரத்து செய்து வைத்து விடுவேன் என்று மிரட்டியும் உள்ளார். அவளும் பயந்து போய் உன்னிடம் எதுவும் கூறவில்லை. அதன் பிறகுதான் அனைத்தையுமே யோசித்து யோசித்து அவளுடைய உடல்நிலையும் மோசமானது. உனது மனைவியின் குணத்தையும் பயத்தை பயசுவாதத்தையும் தனக்கு சாதகமாக ஆக்கி கொண்டார் அம்மா. அம்மா செய்யும் கொடுமைகள் போதாது என்று அண்ணனும் அண்ணியும் தனது பங்கிற்கு அவளுடைய மனதை காயப்படுத்தி வந்தனர். எப்பொழுதாவது தான் வீட்டிற்கு வரும் பொழுது என்னிடம் உன் மனைவி சொல்லி அழுவாள். அவளின் மரணத்திற்கு காரணம் ஒரு வகையில் நானும் தான். ஏனென்றால் நானாவது உன்னிடம் உண்மையை சொல்லி இருக்க வேண்டும். அம்மாவின் மேல் உள்ள பாசத்தால் அதை உன்னிடம் இருந்து நான் மறைத்து விட்டேன். அப்படி சொல்லியிருந்தால் நீயும் வெளிநாட்டை விட்டுவிட்டு அவளோடு சந்தோஷமாக இருந்திருப்பாய். அவளும் இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பாள். என்னை மன்னித்து விடு என்று அக்கா அழுது கொண்டே இருந்தாள். அக்கா கூறியதும் எனக்கு அழுகையும் ஆத்திரமும் வந்தது. பின்பு அண்ணனிடம் சென்று ஏன் அப்படி செய்தாய் என்று கேட்க அவளும் எனக்கு ஒன்றும் தெரியாது, வேண்டுமென்றால் உனது அம்மாவிடம் கேட்டுக்கொள் என்றான். அம்மாவை பார்க்க அவர் தலை குனிந்தபடி நின்று இருந்தார். அவரிடம் சென்று, அம்மா, நீங்கள் இருக்கும் தைரியத்தில் தானே எனது மனைவி பாதுகாப்பாக இருப்பாள் என்று நம்பினேன். ஆனால் நீங்களே ஒன்றும் அறியாத எனது மனைவியை இவ்வளவு கொடுமை செய்து விட்டீர்களே. கேவலம் நான் அனுப்பும் பணத்திற்காக என் மனைவியின் மானத்தை என் மனதை புண்படுத்தி விட்டீர்களே. உங்களை எனது அம்மா என்று கூறிக்கொள்வதற்கு வெட்கப்படுகிறேன் என்றேன். அதற்கும் அவரிடம் எந்த பதிலும் இல்லை. அவர் அமைதியாகவே நின்றிருந்தார். எனக்கும் அதற்கு மேல் அவரிடம் பேச விருப்பமும் இல்லை. பின்பு இரண்டு நாட்கள் கழித்து வீட்டில் உள்ளவர்களை வெளியேற்றிவிட்டு வீட்டையும் விற்றுவிட்டேன். ஏனென்றால் அது என் சம்பாத்தியத்தில் நான் கட்டிய வீடு. வீட்டிலிருந்து வந்த பணத்தை அனைத்தையுமே அருகில் உள்ள அனாதை ஆசிரமத்திற்கு கொடுத்தும் விட்டேன். சில நாட்களில் துபாய்க்கும் வந்து விட்டேன். அதன் பிறகு வேறு கல்யாணத்தை பற்றி நினைத்து கூட பார்க்கவில்லை.
ஏனென்றால் என் மனைவியை அந்த அளவுக்கு நான் நேசித்தேன். ஒரு கட்டத்தில் நானும் புரிந்து கொண்டேன், பணத்திற்காக மனைவியை பிரிந்து வந்தது தவறு என்று. ஆனால் அதற்குள் அனைத்தும் முடிந்துவிட்டது. நானும் துபாய்க்கு வந்த பிறகு சிறிதாக கடை ஒன்றை தொடங்கினேன். வரும் வருமானத்தை அனைத்தையுமே ஏழை எளிய மக்களுக்காக கொடுத்து உதவியும் செய்தேன். அதன் பிறகு நானும் ஊருக்கும் செல்லவில்லை. இடையில் அம்மா இறந்து போனதாக செய்தியும் கிடைத்தது. அப்பொழுதும் கூட நான் செல்லவில்லை. ஏனென்றால் அம்மாவின் மேல் இன்னும் எனக்கு கோபம் குறையவில்லை. இப்பொழுது என் வயது நாற்பதை கடந்துவிட்டது. மனைவியுடன் இங்கு வாழ முடியாத வாழ்க்கையை சொர்க்கத்தில் அவளுடன் வாழலாம் என்று ஆசையுடன் மரணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறேன்.